ஓம் ஸ்ரீ மகாபெரியவா சரணம். தெய்வத்தின் குரல் முதல் பாகம். தலைப்பு தேவதா மூர்த்திகள் அவதார புருஷர்கள். அத்தியாயம் நூற்றி ஐம்பத்தி ஒன்பது காமாட்சியின் கருமை. எந்த நிறமும் இல்லாத சூரிய ஒளியிலிருந்து ஒளிச்சிதறல், அதாவது ரிஃப்ராக்ஷன் மூலம் ஒரு நிறத்தை பிரித்தால் உடனே மற்ற ஆறு நிறங்களும் பிரிந்து நானும் போகிறேன் நானும் போகிறேன் என்று வெளிப்படத் தொடங்குகின்றன. இது ஒரு வேடிக்கை. எல்லா வர்ணங்களும் சேர்ந்தால் வர்ணமே இல்லாமற் போகிறது. அந்த வர்ணமில்லாத ஒளியிலிருந்து ஒன்று குறைந்து பிரிந்தாலும் மற்ற வர்ணங்களும் நானும் போகிறேன் நானும் போகிறேன் என்று பிரிந்து வெளிப்படுகின்றன. பிரம்மம் என்பது நிறமே இல்லாத சுத்த சூரிய ஒளி மாதிரி. அதில் காரியமே இல்லை. ஆனாலும் சகல காரியங்களுக்கும் ஆதாரமான சகல சக்திகளும் அதில்தான் உள்ளன. எல்லா நிறங்களும் சுத்த ஒளிக்குள் இருக்கிற மாதிரி காரியமில்லாத பிரம்மம் தன்னைத்தானே உணர்ந்து கொண்டது தான் அதன் முதல் காரியம். இதுவே சாந்தமான பிரம்மத்தில் ஒரு சலனம்தான் ஒளிச்சிதறல் மாதிரி. இந்த ஒளிச்சிதறலில் முதலில் சிவப்பு பிரிகிறது. உதய காலத்தில் சுத்த சூரிய ஒளி முதலில் சிவப்பாகத்தானே வருகிறது. அருணோதயம் என்கிறோமே, அருண என்றாலே சிவப்புத்தான். இப்படி சுத்த பிரம்மம் சிவப்பாகி காரியத்துக்கு வருகிறபோது பிரம்மம் அம்பாளாகிறது. காரியமற்ற பிரம்மம் காரியமயமான சக்தியாகிறது. காமேஸ்வரி தோன்றுகிறாள். பிரம்மத்துக்கு தன்னை அறிகிற ஆசை தோன்றியதல்லவா? இந்த ஆசையின் காமத்தின் வடிவமே காமேஸ்வரி. அவளே உலகத்தின் சிருஷ்டி, பரிபாலனம், சம்ஹாரம் எல்லாவற்றுக்கும் மூலம். உண்மையில் இந்த மூன்று தொழில்களும் மாயையில் உண்டானவைதான். மாயாசக்தியால் பிரம்மத்தை மறைத்து அதனிடத்தில் உலகம் என்ற கற்பனையை காட்டுகிறாள். இம்மாதிரி மாயாசக்தியால் பிரம்மத்தை மறைத்து பிரபஞ்சத்தை காட்டுவதை நாலாவது தொழிலாக திரோதானம் அல்லது திரோபவம் என்று சொல்லுவார்கள். படைத்தல், காத்தல், அழித்தல், மறைத்தல் இவற்றுக்கு மேலாக அனுக்கிரகம், அதாவது அருள் என்கிற ஐந்தாவது தொழிலும் இருக்கிறது. பக்தர்களை மாயையிலிருந்து விடுவித்து தன்மயமாக்கிக் கொள்கிறாளே, அதுதான் அனுக்கிரகம். இப்படி ஐந்தொழிலை செய்வதால் அம்பாள் பஞ்ச கிருத்திய பராயணா எனப்படுகிறாள். சிருஷ்டி செய்கிற பிரம்மா, பரிபாலிக்கிற விஷ்ணு, சம்ஹார ருத்ரன், மாயையின் அதிபதியான ஈஸ்வரன் இவர்களை நாலு கால்களாக கொண்ட மஞ்சத்தில் சாக்ஷாத் பரபிரம்ம சக்தியான காமேஸ்வரி வீற்றிருக்கிறாள். பரபிரம்மமான காமேஸ்வரனின் இடப்புறத்தில் அனுக்கிரகமூர்த்தியாக அமர்ந்திருக்கிறாள். காமேஸ்வரன் பிரம்மம், காமேஸ்வரி பிரம்ம சக்தி, இவர்கள் சதிபதிகள். காமேஸ்வர காமேஸ்வரி என்கிற சிவப்பு பிரிந்தவுடன் மற்ற வர்ணங்களும் வெளியே ஓடி வர வேண்டுமல்லவா? இந்த நியாயப்படி செம்மஞ்சளான பிரம்மாவும் லக்ஷ்மியும் வெளிப்பட்டார்கள். நீலமான மகாவிஷ்ணுவும் பார்வதியும் ஆவிர்பவித்தார்கள். வெள்ளையான ருத்ரனும் சரஸ்வதியும் தோன்றிவிட்டார்கள். பிரம்மசக்தியிலிருந்து இரட்டை இரட்டையாக தோன்றிய இந்த மூன்று ஜோடியில் ஒவ்வொரு ஜோடியும் சகோதர சகோதரிகள். அதாவது பிரம்மாவும் லக்ஷ்மியும் உடன் பிறப்புகள், விஷ்ணுவும் பார்வதியும் உடன் பிறப்புகள், ருத்ரனும் சரஸ்வதியும் உடன் பிறப்புகள். பிரம்மாவுக்கும் லக்ஷ்மிக்கும் தங்க நிறம், தாமரை ஆசனம். பிரம்மம் ஜீவராசிகளை பெருக்கினார். லக்ஷ்மி அவர்களின் அனுபோகத்துக்கான ஐஸ்வர்யத்தை பெருக்கினாள். நீலமேக சியாமள வர்ணம் கொண்ட விஷ்ணுவும் பார்வதியும் இப்படியே உடன் பிறந்தவர்கள். பரிபாலனமும் மாயா விலாசமும் முக்கியமாக இருக்கிற நிலை அது. சிவன் கோவில் வடக்கு பிரகாரத்தில் உள்ள துர்க்கையை பாருங்கள். அவள் பதியோடு இல்லாமல் தனித்து இருக்கிற அம்பாள். அவள் விஷ்ணு மாதிரியே சங்கு சக்கரம் வைத்து கொண்டிருப்பாள். நாராயணி, ஷியாம கிருஷ்ண சகோதரி என்றெல்லாம் இதனால் தான் பார்வதியை சொல்வது. சிவனும் சரஸ்வதியும் சகோதர சகோதரிகள். சிவன் கோவில் தெற்கு பிரகாரத்தில் துர்க்கைக்கு எதிர்வெட்டாக பத்தினி சம்பந்தமின்றி, அதாவது பார்வதியின் கலப்பில்லாமல் தனித்து ஸ்வச்சமாக இருக்கிற தட்சிணாமூர்த்தியை பார்த்தால் அவர் சரஸ்வதியின் உடன்பிறப்பு என்று தெரியும். சரஸ்வதி மாதிரியே அவர் புஸ்தகமும் ஜபமாலையும் வைத்திருப்பார். இருவரும் ஞானமூர்த்திகள், இருவரும் வெளுப்பு. பிரம்ம சக்தியிலிருந்து மூன்று ஜோடிகள் தோன்றியதற்கு காரணம் உண்டு. இவர்களுக்குள் ஒவ்வொரு ஆணும் ஒரு பெண்ணை மணந்தாக வேண்டும். இரண்டே ஜோடி இருந்தால் பெண் கொடுத்து பெண் வாங்கினதாகும். அது யுக்தம் இல்லை. அதனால் தான் மூன்று சகோதர ஜோடிகள் பராசக்தியில் தோன்றின. பிரம்மா சிவனின் சகோதரியான சரஸ்வதியை மணந்தார். சிவன் மகாவிஷ்ணுவின் சகோதரியான பார்வதியை மணந்தார். மகாவிஷ்ணு பிரம்மாவின் சகோதரியான லக்ஷ்மியை மணந்தார். வெள்ளை என்பது சத்வகுணம், செம்மஞ்சள் ரஜோகுணம், நீலம் அல்லது கருப்பு தமோகுணம். பிரம்ம விஷ்ணு ருத்ரர்களை அப்படி அடியோடு தனித்தனியாக்கி முக்குணங்களாக பிரித்ததோடு நின்று விடாமல் சமரசத்தை காட்டவே அவர்களுடைய சக்திகளான சரஸ்வதி, லக்ஷ்மி, பார்வதி ஆகியோர் அவர்களது நிறங்களுக்கு மாறுபட்ட நிறமாக இருக்கிறார்கள். பராசக்தியே தான் இத்தனையுமாகி முத்தொழிலும் செய்கிறாள். இருந்தாலும் அவளை மாயை மாயை என்று நாலாம் தொழிலான திரோதானத்தோடுதான் ரொம்பவும் இணைத்து பேசுகிறோம்.
மூககவி சம்ஹாரருத்ரனின் சக்தியான பார்வதியின் கருநீல நிறத்தை சிவப்பு பராசக்தியின் வர்ணமாகச் சொல்கிறார். மாயையாக இருப்பவளும் மாயையை போக்கி ஐந்தாம் தொழிலான, அதாவது மோக்ஷ அனுகிரகத்தை செய்பவளுமான பராசக்தியே காமாட்சி என்று சொல்லி, அந்த சிவப்பு காமாட்சியை ஓரோரு இடங்களில் கருப்பானவளாகவும், அதாவது ஷியாமாவாகவும் வர்ணிக்கிறார். ஷியாமள வர்ணம் கொண்ட பார்வதியை சக்தியாக பெற்றே வெள்ளை சிவன் சம்ஹாரத்தில் இறங்குகிறார். அம்பாளையே சம்ஹாரமூர்த்தியாகச் சொல்கிற போதும் அவளை காளி என்கிறோம். காளி என்றாலே கருத்தவள் என்று அர்த்தம். அனுக்கிரகமூர்த்தியான காமாட்சியை ஏன் கருப்பானவளாகவும், அதாவது அழிக்கும் தொழில் செய்கிறவளாகவும் மூக்கர் சொன்னார்? வேலையெல்லாம் செய்கிறோம், பிறகு அலுத்துப்போய் தூங்குகிறோம். தூக்கம் தமசின் செயல். அங்கே ஒரே இருட்டு, கருப்பு தான் இருக்கிறது. ஆனாலும் இந்த தூக்கத்தில் தான் மனுஷனுக்கு கொஞ்சமேனும் சாந்தி இருக்கிறது. நாளெல்லாம் அலைந்து திரிந்து கஷ்டப்படுகிற ஜீவராசிகளுக்கு ஆறுதலாக பராசக்தி அன்றன்றும் தூக்கத்தை வைத்து கொஞ்சம் அமைதி தருகிறாள். எனவே தமசிலேயே ரொம்பவும் அனுகிரகம் இருப்பதாக தெரிகிறது. சம்ஹாரம் என்பது பெரிய தூக்கம். தூக்கத்தில் எப்படி துக்க கலப்பே இல்லாத அமைதி நிலையில் இருக்கிறோமோ, அப்படியே சம்ஹரிக்கப்பட்ட ஜீவன் மறுபடியும் ஜன்மா எடுக்கிற வரையில் நானாவித கர்ம அனுபவங்களின் சிக்கலிலிருந்து தப்பி அமைதியில் அவிழ்ந்திருக்கிறது. நமக்கு கர்மக்கட்டிலிருந்து தற்காலிகமாக விடுதலை தந்து விஸ்ராந்தி தரவே சம்ஹாரத் தொழிலை புரிகிறார் சிவபெருமான். நான் கர்மா செய்கிறேன் என்ற அகங்காரத்தை இழந்துவிட்ட ஞானிகளே கர்மச் சூழலிலிருந்து நிரந்தரமாக தப்ப முடியும். ஆனால் பாப்பியும் கூட தற்காலிகமாகவேனும் இந்த கர்மானுபவ தொந்தரவிலிருந்து விடுபட்டு விஸ்ராந்தி பெறுவதற்கு பராசக்தி மகா கருணையுடன் சம்ஹாரத்தை அமைத்திருக்கிறாள். விஷ்ணுவின் பரம பக்தரான நம்மாழ்வார் முனியே, நான் முகனே, முக்கண்ணப்பா என்று மும்மூர்த்திகளையும் அழைக்கும்போது சம்ஹாரமூர்த்தியான ருத்ரனைத்தான் அப்பா போட்டு அருமையுடன் கூப்பிடுகிறார். பரம தயாளுவான ஒரு தகப்பனார் தப்பு செய்கிற குழந்தையையும் அடக் குழந்தே ரொம்ப அலைந்து திரிந்து களைத்து விட்டாயப்பா, கொஞ்சம் ஓய்வு எடுத்துக்கொள் என்று சொல்கிற மாதிரி பரமேஸ்வரன் சம்ஹார காலத்தில் நமக்கெல்லாம் ஓய்வு தந்து ஆறுதல் அருளுகிறான். இதையே முக்கண்ணப்பா என்று வாய்விட்டு கூப்பிட்டு காட்டுகிறார் ஆழ்வார். இப்படி சம்ஹரிக்கிற ருத்ரனின் சக்தியான பார்வதியின் நிறம்தான் கருப்பு. லோக்கத்தை விட்டால்தான் சஞ்சலங்களிலிருந்து விடுபட்டு மோட்சம் என்கிற நிரந்தர சாந்தியை பெற முடியும். சாந்தியோடு இருக்கிறோம் என்று உணர்ந்து அமைதியில் இருப்பதே சமாதி நிலை. என்றும் கலையாத சாஸ்வத நிலை அது. இதுவே பராசக்தியின் அனுக்கிரகம் என்கிற தொழிலால் அருளப்படும் நிலை. இதற்கடுத்த நிலை சாந்தியோடு இருக்கிறோம் என்ற பிரக்ஞை இல்லாமலே அப்படி இருக்கிற தூக்க நிலை, சம்ஹார நிலை. எனவே அனுக்கிரகத்துக்கு அடுத்தபடியாக ஜீவராசிகளுக்கு மிகவும் ஹிதமான நிலை சம்ஹாரம்தான். பொது வழக்கிலும் நம்மை ஏன் பிரம்மா சிருஷ்டித்தார் என்ற வருத்தத்தாலோ என்னவோ பிரம்மாவை விசேஷமாக வழிபடுவதே இல்லை. மகாவிஷ்ணுவுக்கு நிறைய வழிபாடு இருந்தாலும் ஜகத் பரிபாலகரான அவரை மனுஷ்ய லோக்கத்தோடு ரொம்பவும் சம்பந்தப்படுத்தி இருக்கிறது. ஸ்ரீ வைஷ்ணவர்கள் ஆசாமிகளை சுவாமி சுவாமி என்று பரஸ்பரம் கூப்பிட்டு கொண்டாலும் தங்கள் சுவாமியை பெரும் ஆள், அதாவது பெருமாள் என்றே சொல்கிறார்கள். வேதத்தை பார்த்தாலும் விஷ்ணுபரமான மந்திரங்களுக்கு புருஷ சூக்தம் என்றே பெயர் இருக்கிறது. புருஷ என்றால் முப்புறங்களான ஸ்தூல சூக்ஷ்ம காரண சரீரங்களுக்கு உள்ளே இருக்கிற ஆத்மா என்பது தத்துவார்த்தமானாலும் பொதுவில் புருஷ என்றால் மனுஷ்யன், ஆசாமி என்றே பொருள் கொள்கிறோம். பராசக்தியிடமிருந்து இந்த லோக்கமெல்லாம் எப்படி வந்தது என்பதைத்தான் புருஷ சூக்தம் சொல்கிறது. லோக்கத்தோடு மனுஷ்யனோடு இப்படி விஷ்ணுவுக்கு நெருக்கமான தொடர்பு காணப்படுகிறது. சம்ஹாரமூர்த்தியான சிவனே லோக்கத்தை விட்ட பின் இருக்கிற வைராக்கியத்துக்கு முக்கியமாகச் சொல்லப்படுகிறார். விஷ்ணு ஆலயத்தை பெருமாள் கோயில் என்றும் சிவாலயத்தையே ஈஸ்வரன் கோயில் என்றும் சொல்கிற வழக்கமும் இருக்கிறது. விஷ்ணு தாழ்த்தி சிவன் உயர்த்தி என்பதற்காக இதை நான் சொல்லவில்லை. அப்படி சொன்னால் அது அடியோடு தப்பு. இரண்டும் முழுக்க முழுக்க ஒரே வஸ்து தான். ஆனால் அவரவர் செய்கிற கிருத்தியத்தை பொறுத்து லோக ரீதியில் அவர்கள் எப்படி நினைக்கப்படுகிறார்கள் என்று காட்டுவதற்காகச் சொன்னேன். சிவப்பு காமாட்சியை கருப்பானவள் என்று மூக்கர் ஏன் சொன்னார் என்று யோசிக்கும்போது இத்தனை அபிப்பிராயமும் வந்தது. சாஸ்வத சாந்தி என்கிற மோட்ச நிலைக்கு தற்காலிக சாந்த நிலையான சம்ஹாரமே மிகவும் கிட்டத்தில் இருக்கிறது. அதனால்தான் சம்ஹார சக்தியான பார்வதியின் கருப்பு வர்ணத்தையே மோக்ஷம் அனுகிரகிக்கும் காமேஸ்வரியின் வர்ணமாகவும் மூக்கர் கூறியிருக்கிறார் என்று சொல்ல வந்தேன். பரமஞானிக்கு அவர் சாஸ்வத சாந்தம் தருவது பெரிய கருணை இல்லை. பாபாத்மாவுக்கும் சம்ஹாரத்திலே தற்காலிக அனுமதி தருவதுதான் மகா கருணை என்று நினைத்து சம்ஹார சக்தியின் கருப்பு நிறத்தையே சிவப்பு காமாட்சியின் இன்னொரு நிறமாக ஸ்துதி செய்தார் போலிருக்கிறது. பராசக்தியின் சத்வகுணம் மகாவிஷ்ணுவாக உலகை பரிபாலிக்கிறது. அவளுடைய ரஜோகுணம் பிரம்மாவாக உலகை படைக்கிறது. அவளுடைய தமோ குணம் ருத்ரனாக லோக்கத்தை சம்ஹரிக்கிறது. இந்த சம்ஹாரத்தில் எந்த யோக்கியத்தையும் இல்லாத ஜீவர்களும் சாந்தி அனுபவிக்க அருள் செய்கிறாள். இதனால் தான் அவளது வர்ணத்தை சொல்லும்போது சம்ஹார சக்தியின் கருப்பை விசேஷித்து சொல்கிறார் மூக்க கவி. சத்வம் ரஜஸ் என்ற இரண்டை விட தமஸ் தாழ்ந்தது என்று ஒரு கோணத்தில், அதாவது ஆங்கிளில் தோன்றினாலும் இன்னொரு கோணத்தில் பார்த்தால் தமசே அனுக்கிரகம் என்ற பரம உச்சமான ஐந்தாம் தொழிலுக்கு கிட்டத்தில் இருப்பதால் தான் நிறமாலையில் கருப்பும் சிவப்பும் இரு வேறு கோடிகளில் இருந்தாலும் அம்பாள் விஷயத்தில் இந்த இரண்டு வர்ணமுமே ரொம்ப கிட்டத்தட்ட இருப்பதாக மூக்கர் பாடியிருக்கிறார். ஓம் ஸ்ரீ மகாபெரியவா சரணம். ஜெய ஜெய சங்கர, ஹர ஹர சங்கர.